வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா araldite அப்படிங்கிற ஒரு மெட்டீரியலை பற்றி தான் பார்க்க போறோங்க. ஸோ construction ஃபீல்டில் எரால்டைட்டோட ரோல் ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக வந்து கிரானைட் ஓட்டுறக்கு, ஏதாவது மேசனரி ஒர்க்கு, ட்ரை காங்கிரீட் ஓட்டுறக்கு, இல்லை ஏதாவது மெட்டல் பிரேக் ஆயிடுச்சுன்னா அதை ஒட்டுறக்கெல்லாம் நம்ம எரால்டைட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எரால்டைட்டுங்கிறது ஒரு பிராண்ட் நேமு. ஸோ அந்த பிராண்டில் வந்து ஒரு பேக் வாங்கினீங்கன்னா நமக்கு ரெண்டு டைப் ஆஃப் மெட்டீரியல் கிடைக்கும். ஒன்று வந்து ரெசின் கிடைக்கும், இன்னொன்று வந்து ஹார்ட்னர். இந்த ரெண்டும் வந்து தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் நார்மலாக இருக்குங்க. ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணினோம்னா நமக்கு அது க்ளூவாக ஃபார்ம் ஆகும். அந்த க்ளூவை வச்சு தான் நாம வந்து ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது என்னென்ன டைப் ஆஃப் மெட்டீரியல் எல்லாம் ஒட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லா டைப் ஆஃப் மேசனரி ஒர்க்கில் இருக்கிறதையும் ஒட்டலாங்க. குறிப்பாக வந்து கிரானைட்டாக இருக்கலாம், dry concrete, wood, glass, so இந்த டைப் ஆஃப் மெட்டீரியல், பிளாஸ்டிக்கு, இது எல்லாத்தையுமே ஒட்டுறதுக்கு வந்து இந்த எரால்டைட்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் என்னென்ன வெரைட்டி கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எரால்டைட்டில் araldite ஸ்டாண்டர்டுன்னு ஒன்று கிடைக்குதுங்க. ஸோ araldite கிளியர் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி கிடைக்கிறது. araldite கிளாட் எக்ஸ் அப்படின்னு ஒன்று கிடைக்குதுங்க. araldite ரேபிட் அப்படின்னு கிடைக்கிறது. ஸோ araldite மெட்டல் அப்படின்னு கிடைக்கிறது. ஸோ குறிப்பாக கிரானைட் ஓட்டுறதுக்கு நமக்கு எது யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, araldite ஸ்டாண்டர்டுமே araldite கிளாட் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான் நமக்கு வந்து கிரானைட்டை ஓட்டுறதுக்கு யூஸ் ஆகுதுங்க. சரி, இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ரெண்டு கிரானைட்டை ஒட்டுறீங்க அப்படின்னம்னா, குறிப்பாக வந்து இப்போ ஒரு சிங்க்கு வைக்கிறோம், வாஷ் பேஷன் ஒன்று வைக்கிறோம், சென்ட்ரல் வாஷ் பேஷன் வைக்கிறோம் அப்படின்னம்னா, ஃப்ளோர் மவுண்ட்ல வைக்கிறோம் அப்படின்னம்னா நம்ம கிரானைட் மேலே பிளேஸ் பண்ணுவோம். அப்போது அதுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்கு நம்ம ரெண்டு கிரானைட்டை வந்து ஒட்டுவோங்க. ஸோ அப்படி ஒட்டுறதுக்கு வந்து நமக்கு எரால்டைட்டை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரெசினையுமே ஹார்ட்னரையுமே மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த கிரானைட்டை வந்து நல்லா க்ளீனாக டஸ்ட் ஃப்ரீயாக வந்து அதை ரிமூவ் பண்ணிட்டு நீட்டாக அதை வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த araldite பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஈவனாக எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிட்டு, ஸோ அதுக்கு மேலே இன்னொரு கிரானைட்டை வந்து பிளேஸ் பண்ணி அதுக்கு மேலே ஒரு வெயிட்டை கொடுத்துருவாங்க. வெயிட்டை கொடுத்து ஒரு இன்னைக்கு பிளேஸ் பண்ணுறாங்க அப்படின்னம்னா அடுத்த நாள் வந்து அந்த ரெண்டு கிரானைட்டும் நல்லா ஒட்டிருங்க. ஸோ அதுக்கப்புறம் எடுத்து நாம் என்ன பண்ணிக்கலாம், அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த araldite வந்து என்ன ரேட்ல நமக்கு கிடைக்குது, ஒரு இரநூறு கிராம் வாங்குறோம் அப்படின்னம்னா நமக்கு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவாக்குள்ள நமக்கு வருங்க. ஸோ குறிப்பாக உட்டு ஓட்டுறதுக்கு, உட்டில் ஏதாவது கிராக் ஆயிருக்கிறது அப்படின்னா அதை ஓட்டுறதுக்கு, கிளாஸ்ல ஏதாவது கிராக் ஆயிருந்தா அதை ஓட்டுறதுக்கு, கிச்சன் டேபிள் டாப்ல நம்ம கிரானைட் பிளேஸ் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த எரால்டைட்டை தான் நம்ம யூஸ் பண்றாங்க. ஸோ ரெண்டு கிரானைட்டையும் ஓட்டுறதுக்கும் நம்ம இந்த எரால்டைட்டை தான் நம்ம யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.